வணக்கம்ங்க, Mahalingam Real estate. நான் மகாலிங்கம் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. இந்த வீடியோ யூஸ் ஆகலைன்னு இன்னும் அடுத்து நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்றைக்கி பார்க்க வந்திருக்க பூமி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கராங்க. இந்த நல்ல செம்மண் பூமிங்க. இந்த பூமி தானுங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸான ஏரியாவிலிங்க. எல்லா சௌகரியத்தோடு இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ இபி கிணறு இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒன்றாவது கிலோமீட்டரில் இந்த பூமி இருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு தோப்பு பண்ணுறக்கு எல்லாத்துக்கும் ஏற்ற இடம்ங்க. கரெக்டாக தாசரப்பட்டிங்க ஏரியாங்க. தாசரப்பட்டிலேருந்து மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டருங்க. ஸ்டேட் ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டரில் இந்த ஒரு கட் ரோடு பேஸில் இருக்குது இந்த பூமி. இந்த பூமியோட ரேட்டுன்னு பார்த்தா ஒரு ஏக்கரா நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. வந்து பாருங்கள். நிறைய பேர் மெயின் ரோடு பக்கத்தில் கேட்டிருந்தீங்க. ஃப்ரீ இபியோட கிணத்தோட வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். இதை பார்க்கணுன்னா என்ன நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. நன்றிங்க.